அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கரூர்ல கரூர் ஸ்ரீ மகா அபிஷேக குழு நடத்தக்கூடிய ஆடி தெய்வ திருமண விழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியும் சுவாதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள் கன்னியா லக்கினத்தில் குனித்த புருவம் கொண்டு கொவ்வை செவ்வாயுடன் பனித்த சடையுடன் பிறைமதி சூடி பவளம் போல் மேனியோடு பால் வெந்நீரணிந்து செல்வ கருவூரில் நித்த மணவாளனான அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமியாகிய கருவூர் மூலமூர்த்தி பெருமானுக்கும் உலக உயிர்களுக்கெல்லாம் தாயாக விளங்கும் அம்பிகை எம்பிரானுக்கு இடபாகம் வீற்று அருள் செய்யும் சம்பந்த பெருமானுக்கு ஞானப்பால் வழங்கிய அம்பிகை அருள் தரும் ஆணிலை அலங்காரவள்ளி அருள் தரும் ஆணிலை சௌந்தரநாயகி ஆகிய அம்பிகையருக்கும் கருவூர் ஸ்ரீ மகா அபிஷேக குழுவின் இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆண் பெண் பாகமாய் நின்ற பசுபதியின் திருவருளால் மேற்படி தெய்வ திருமணம் கருவூர் அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில் நால்வர் அரங்கில் இறைவன் திருவருளோடு நடைபெறவிருக்கிறது. இந்த ஆடி தெய்வ திருமண விழாவில் நாமும் கலந்து கொண்டு பசுபதீஸ்வர சுவாமியின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.